இதுவரைக்குமே நாம் பார்க்காத கேள்விப்படாத ஒரு வித்தியாசமான கொலை வழக்கு என்றால் இந்தியாவின் வடபகுதியில் 2022 நடந்த ஆப்தாப் அமீன் பூனவாலா மற்றும் சாரதா கொலை வழக்கு பற்றி கண்டிப்பாக சொல்லலாம். ஒரு கொலையை பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்கு கொலையாளி போட்ட திட்டம் கேட்குற நம்மளுக்கு உடம்பை நடுநடுக்க வைக்கிற ஒரு விஷயம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். உண்மையை சொன்னால் இந்த கேஸில் கொலை நடந்து 6 மாதங்களுக்கு பின்னாடி தான் சாரதா வார்க்கல் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க என்பதே தெரிய வருகிறது. சாரதா வார்க்கல் அவங்க வீட்டை விட்டு பிரிந்து வாழ்ந்து வந்ததுனால அப்பா அம்மா கூட தொடர்பு எதையும் வச்சுக்கொள்ளாமல் இருந்து வந்திருக்காங்க. இதனால அவங்க குடும்பத்துக்கு சாரதா இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரிஞ்சிருக்கல. ஆனால் கடந்த 2 மாதங்களா சாரதா மிஸ்ஸிங் ஆகி இருக்காங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல, அவங்களோட ஃபோன்லையும் அவங்கள தொடர்பு கொள்ள முடியலை என்று சாரதாவோட ஃப்ரெண்ட்ஸ் சாரதாவோட வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதனால தான் சாரதாவோட அப்பா போலீஸில் சாரதா மிஸ்ஸிங் ஆகி இருக்கிறதா ஒரு புகாரனையும் பதிவு செய்கின்றார். 2018 வரைக்கும் சாரதா அவங்களோட குடும்பத்தோட தான் வாழ்ந்து வந்திருக்காங்க. பின்னாடி தனியாக வாழ்ந்து வந்ததோட MBA படிப்பையும் முடிச்சுக்கொண்டு கால் சென்டர் ஒன்றில் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. அப்பதான் ஒரு டேட்டிங் அப் பொண்ணு மூலமா ஆப்தாப் அமீன் பூனாவாலாவோட தொடர்பு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இது நாளடைவில் காதலா மாறி இருக்கு. ஒரு கட்டத்தில் 2 பேரும் ஒரே கால் சென்டர்ல வேலை செஞ்சு வாரதும் தெரிய வருகிறது. இதனால 2 பேரோட பழக்கமும் ரொம்பவே அதிகமாகி இருக்கு. சாரதா அவங்களோட காதல் விஷயத்தை வீட்டுக்கு சொன்னதும் அவங்களோட வீட்டுல இதுக்கு சம்மதம் சொல்லல. இதனால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஆப்தாப்போட ஒன்னா ஒரே ரூம் எடுத்து லிவிங் டுகெதர் வாழ்க்கையில வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆரம்பத்துல நல்லபடியா போயிட்டு இருந்த இவங்களோட உறவு நாளுக்கு நாள் பிரச்சனையாக மாறிக்கொண்டு வந்திருக்கு. எப்பெல்லாம் சாரதா திருமண பேச்சை எடுத்தாலும் சாரதாவுக்கும் ஆப்தாப்புக்கும் இடையில சண்டை வந்திருக்கு. ஏன்னா ஆப்தாவுக்கும் சாரதாவை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட அப்போ ஐடியா இருக்கல. இதனால 2 பேருக்கும் இடையில சண்டைகள் அதிகமாகி ஒரு கட்டத்துல ஆப்தாப் சாரதாவை உடல் ரீதியா கொடுமைப்படுத்தி வாரதா சாரதா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. 2022 மே மாதம் 18ஆம் தேதிக்கு பின்னாடி அவங்க வேலை செய்து வந்த ஹால் சென்டரில் யாருமே அதற்கு பின்னாடி சாரதாவை பார்த்துருக்கல. அவங்களோட மொபைல் ஃபோனும் ஆஃப்ல இருக்கு. அதனால தொடர்பு கொள்ளவும் முடியல. ஆப்தாப் கிட்ட இது பற்றி கேட்டப்போ தனக்கும் தெரியாது, சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு சாரதா வெளியே போயிட்டாங்க. அதற்கு பின்னாடி தானும் சாரதாவை தொடர்பு கொள்ளல என்று சொல்லியிருக்காங்க. சாரதாவோட அப்பா போலீஸ்ல மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை கொடுத்தது நவம்பர் மாதம். சாரதா காணாமல் போனது மே மாதம். 6 மாதம் கழிச்சு இது பற்றி விசாரிக்க ஆரம்பிச்சப்போ போலீஸ்கிட்ட ஆப்தாப் சொன்ன பதிலும் இதுவாகத்தான் இருந்திருக்கு. வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு பின்னாடி சாரதாவை அப்போ வரைக்குமே ஆப்தாப் பார்த்திருக்கல, தொடர்பு கொண்டிருக்கல என்று சொல்லியிருக்கார். ஆனா டெல்லி போலீஸ் ஆப்தாப் சொன்ன கதைகளை கொஞ்சம் கூட நம்பல. முன்னாடியே சாரதாவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிச்சப்போ ஆப்தாப் சாரதாவை சித்திரவதை பண்ணினது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆப்தாப் தங்கியிருந்த வீட்டோட சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்குறப்போ போலீஸுக்கு சஸ்பீசியஸா ஒரு விஷயம் தெரிய வருகிறது. அதாவது ஒவ்வொரு நாள் நள்ளிரவு 2 மணி வாக்குல ஆப்தாப் அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு சில மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு மறுபடியும் திரும்பி போறது தெரிய வருகிறது. அப்போ அவரோட கையில ஒரு பேக் ஒன்று இருந்திருக்கு. மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வரப்போ அது காணாமல் போயிருக்கு. இதனால போலீஸோட விசாரணை ஆப்தாப் கிட்ட ரொம்பவே கடுமையாகி இருக்கு. கடைசியில உண்மை என்னன்னு தெரிய வருகிறது. லிவிங் டுகெதர் வாழ்க்கையில இருந்தாலும் சாரதா ஆப்தாப்பை கல்யாணம் பண்ணிக்க விரும்பி இருக்காங்க. ஆனா ஆப்தாப்புக்கு இது பிடிக்கல. அதனால அடிக்கடி பிரச்சனை வந்திருக்கு. ஒரு நாள் சண்டை அதிகமாகினப்போ ஆப்தாப் சாரதாவோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கார். இதனால சாரதா 2022 மே 18 அன்னைக்கு இறந்து போயிருக்காங்க. இறந்து போன சாரதா உடலை மறைக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னு யோசிச்சப்பதான் ஆப்தாப்புக்கு ஒரு வித்தியாசமான ஐடியா வருகிறது. அவங்க குளியலறைக்கு கொண்டு போய் சாரதாவோட உடலை 35 துண்டுகளா வெட்டி இருக்கான். பின்னாடி அதை கெட்டு போகாமல் வைக்கிறதுக்காக 300 லிட்டர் குளிர்சாதன பெட்டி ஒன்று வாங்கி அதுல வச்சு சேமிச்சிருக்கான். யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாது என்று எல்லாருமே அந்த ஏரியாவில் தூங்கின பின்னாடி நள்ளிரவு 2 மணி வாக்குல சாரதா உடல் பாகங்களை பக்கத்துல இருந்த மரோலி காட்டுல பல இடங்களை கொண்டு போய் வீசிட்டு வந்திருக்கான். இது 1 இல்ல 2 இல்ல, கிட்டத்தட்ட 3 மாதங்களா நடைபெற்று வந்திருக்கு. உண்மை என்னன்னு தெரிய வந்த பின்னாடி இந்த கேஸ் பற்றி இந்தியா மீடியா முழுவதிலும் சென்சேஷனாக ஆரம்பிக்குது. தடயங்களை கலெக்ட் பண்றதுக்காக போலீஸ் ஆப்தாப்ப அவன் சொன்ன காட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க தேடினதுல சில எலும்பு துண்டுகள் மாத்திரமே கிடைச்சிருக்கு. அந்த எலும்பு துண்டுகளை DNA test பண்ணினதுல அது சாரதா வால்கரோட உடல் என்பதும் உறுதியாகி இருக்கு.